எல்லாரும் சொல்றாங்க உன்னோட நல்ல மனசுக்கே நீ நல்லா இருப்பன்னு. ஆனா நமக்கு தான் தெரியும் நம்ம நாசமா போனதுக்கு காரணமே அந்த நல்ல மனசுதான்.
நாங்க முருகன் கோயிலுக்கு நாங்க போவோம். முருகா நாடு நல்லா இருக்கணும், திமுக நாசமா போகணும், எங்க அண்ணன் முதலமைச்சர் ஆகணும், திமுக நாசமா போகணும், நாங்க வேண்ட போறோம். ஈஸியா புரிய போகுது. ஓகே, கோட் வேர்ட் அக்செப்டட் அப்படின்னு அவன் போக போறான்.
கேக்குறாருல சொல்லுப்பா.
என்னைய கேக்குறதுக்கு அவன் லூசு பயலா? உன்னைய தானே கேக்குறேன்.
டெய்லி பொண்டாட்டிட்டு அடி வாங்குறான்றதுக்கு அந்த லூசும்பியா நீ?
அவன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு ஆடா தெரியும்?
ஏ, அவன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு தெரியுமா?
அவன் பொண்டாட்டிய பத்தி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உனக்கு தெரியுமாடா?
நம்மளோட கேடியா இருக்காங்களே.
ஒரு 4 நாள் ஆன்லைன்ல வரல, அதுக்குள்ள எவனோ நான் செத்துட்டேன்னு சொல்லி என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் மெசேஜ் பண்ணி சொல்லியிருக்கான். எல்லா பயலும் கால் பண்ணி உயிரோட தான் இருக்கியான்னு கேட்குறானுங்க.
அண்ணா, இந்த முருகர் மாநாட்டை பொறுத்த வரைக்கும் இந்து முன்னணி அமைப்பினுடைய தலைவர் அண்ணன் காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள், இந்து முன்னணி தோழர்கள், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் அண்ணன், தமிழிசை அக்கா, முருகன் ஐயா எல்லாம் எவ்வளவு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றோம்னு நினைக்கிறாங்களோ அதை விட திமுக 100 மடங்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி விட்டாங்க.
இந்து மக்களின் ஓட்டுக்காக மட்டுமே தேர்தல் சமயங்களில் பக்திமானாக மாறி சில நாடகங்களை அரங்கேற்றுவார்கள். இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவது ஒட்டுமொத்த இந்து மக்களின் நம்பிக்கையையும் இறை பக்தியையும் பாரம்பரியத்தையும் அவமானப்படுத்தியதற்கு சமம். ஆட்சிக்கு நிச்சயம் ஒரு நாள் முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.
இது மக்கள் எல்லாம் போய் சேர்ந்துருச்சு. அதனால் இந்த நேரத்தில் ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் நடக்கக்கூடிய முருகர் மாநாட்டுக்கு இலவசமாக அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் எல்லா திராவிட கழகங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
முருகர் மாநாட்டை பொறுத்தவரை இன்னைக்கு ஆர்கனைசர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா 5 லட்சம் பேர் வருவாங்கன்னு சொல்றாங்க. என்னை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் சேராத ஒரு கூட்டம் முருகருக்காக மதுரையில ஜூன் 22ஆம் தேதி சேர போறாங்கன்னா அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க.
ஏய், கிட்ட வந்து மூஞ்செல்லாம் காட்டாத, கீரி புள்ள மாதிரி இருக்கிற பேக்ல போ.
எவ்வளவு தீய சக்திகள், கிருமிகள் சார் இவங்க, ஹிந்து விரோத கிருமிகள். மலேரியா, டெங்கு, கொரோனா போல இந்த புதிய வருஷன் ஆஃப் கொரோனாவே இந்த அறநிலைத்துறை தாங்கிறேன் நான்.
ஏண்டா தப்பு பண்ணது யாருடா? குத்தம் செஞ்சது யாருடா? செய்யறதெல்லாம் நீயும் உங்க ஐயனும் செஞ்சு போட்டு நல்லவங்களை எல்லாம் எதுக்குடா குத்தம் சொல்லிட்டு திரியிற?
முருக பக்தர்கள் மாநாடு நடத்தக்கூடாங்கிறான்.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
எவ்வளவு பெரிய மோசடி பேர்வழிகள், ஹிந்து விரோதிகள், அவுரங்கசீப் ஆட்சி இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல. ஏன் முருகன் மாநாடு நடத்தப்படாத? அந்த மாதிரி இந்த கோவிலை அபகரிக்க திட்டமிடுகிறார்கள்.
என்னங்க நீங்க, நான் பாட்டுக்கு கத்திட்டு இருக்கேன், நீங்க ஒண்ணுமே பேசாம இருந்தா என்ன அர்த்தம்?
பள்ளி கட்டினா பஞ்சாங்கத்தை பார்க்கலாம், தவளை கட்டினா என்னத்தை பாக்குறது?
இது தப்பு. உங்களுக்கு என்ன அதிகாரம் வந்தது? போய் ஒரு சர்ச்சை கையகப்படுத்துங்க,
மில்லுக்காரன் செருப்புலயே அடிப்பான்.
ஒரு மாஸ்க கையகப்படுத்துங்க.
அனாவசியமா எல்லாம் பேசப்படாது, ரொம்ப ஜாஸ்தி பேசிக்கிருந்த நெத்தி சவரி இடிஞ்சு கீழே விழுந்துரும்.
அவங்க 13 வருஷம் முன்னாடி கும்பாபிஷேகம் பண்ணிருக்காங்க ஊர் மக்கள். நீ ஏன் பண்ண?
ஐயோ, இத சொல்லியே என்னை ஏமாத்துறான்.
அறநிலைத்துறை பண்ணிச்சா? அதுவும் இப்ப பாத்தீங்கன்னா இந்த சேகர் பாபு பேச்சு ரொம்ப ஜாஸ்தியா போச்சு, வர வர பைத்தியமா ஆயிடுது.
வாயை மூடும் மண்டூகமே.
என்னை போய் ஏழாம் நாட்டாஞ்சனிங்கிறான்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஆமான்றேன். சனிக்கு என்ன தெரியுமா குணம்?
இதெல்லாம் சொல்லியிருக்கேன் நான், சனிதான் வருவேன்.
ஆமா, வரவு செலவு கரெக்டா, அதாவது பாவ புண்ணியங்களை கரெக்டா கணக்கு போட்டு தீர்ப்பு கொடுப்பான் சனி.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
நீ உனக்கு 26 மே மாசம் இந்த அயோக்கிய துறைக்கு அறநிலைத்துறைக்கு இருக்குது.
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
அதனால நான் என்ன சொல்றேன், தயவு பண்ணி நீங்க தலையிடாதீங்க. எந்த விதத்திலும் நீங்க தலையிட ரைட் இல்ல. நீங்க என்ன இப்ப திடீர்னு இந்த காசிநாதன் சொன்னா உள்ள வந்து நுழைவீங்களா?
இந்த ஊர்ல பாதி பேரு உங்களை பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் சொல்லிக்கிட்டு தர்றாங்களே, அது உண்மையா பொய்யா மாப்ள?
எவ்வளவு தீய சக்திகள், கிருமிகள் சார் இவங்க, ஹிந்து விரோத கிருமிகள். மலேரியா, டெங்கு, கொரோனா போல இந்த புதிய வருஷன் ஆஃப் கொரோனாவே இந்த அறநிலைத்துறை தாங்கிறேன் நான். நீங்க இந்த கோவிலை நீங்க வந்து தலையிடுறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஹிந்துக்கள் பூரா கால வரையற்ற உண்ணாவிரதம் இருக்க வேண்டியிருக்கும் நான் எச்சரிக்கை விரும்புறேன்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும். உன்னை கேப் மாதிரி இடுப்பா. வந்துட்டாயா வந்துட்டாயா
முருகா விட்டாரா
எடுத்து விட்டேன்னு வச்சுக்க, மொட்டை மட்டை பொழந்துரும்.
மன்னிச்சுக்கு முருகா, கோபப்படாத. சீமான், நீ பனைமரம் ஏறுவியா?
அப்புறமா சொல்றேன், நீங்க மேல சொல்லுங்க.
மனிதன் என்றால் மரம் ஏற தெரியணும், நீச்சல் தெரியணும், சிலம்பம் தெரியணும்.
புரிஞ்சதா?
இது மூணும் தெரியாம சிவகங்கையில இருந்து வண்டி ஏறி வந்துருப்பேன்.
கேட்டுக்க.
நாளைக்கு எப்படி ஏறேன்னு பாரு.
நீ சொன்னதுல ஒன்னாவது கரெக்டா இருக்காயா? நீ ஒரு டுபாக்கூரு.
கண்ணுலயும் அதுலயும் அதுவும் போதை இருக்குது. ஆனா அது வந்து அது உடம்புக்கு நல்லதும் கூடாது.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
சில பேர் ஜாண்டிஸ் கூட அதை வந்து மருந்தா கூட பயன்படுத்துவாங்க. இந்த தென் மாவட்டங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சுண்ணாம்பு இல்லாம அந்த கலையத்துல சுண்ணாம்பு இல்லாம அப்படி டைரக்டா அந்த அந்த சாறு பாலை சீவி சீவி விடும். அதுல வெங்காயம் அப்புறம் சீரகம் ஏதோ சம்திங் போட்டு துணியை போட்டு கெட்டி போட்டுருவாங்க. நல்ல ஃபெர்மெண்ட் ஆச்சுன்னா ஃபுல் இதாயிடும், ஒரு மாதிரி கேஸ் எல்லாம் வந்துடும்.
அப்படியா? அப்படியா?
அது ஃபெர்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே அது சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு கிராமத்துல சொல்லுவாங்க.
ஆஹா, இவன் அவனே தாப்பா.
எங்க அண்ணன் சீமான் ஒரு RSS கைகூலி.
போதை அளவு வந்து டாஸ்மாகோட அதுல ரொம்ப குறைவு. உடல் நலத்துக்கு பண்ணும்போது டாஸ்மாகோட கூட அது மட்டும் இல்ல, போதை அளவுக்கு போட வேண்டாம். இப்ப தெலுங்கானாலாம் நீரான்னு விக்கிறாங்க. அந்த போதையோட பகுதி ரொம்ப குறைச்சு அது மாதிரி பயன்படுத்த.
என்னடா கோரசா துப்புறீங்க?
எங்க அண்ணன் சீமான் ஒரு RSS கைகூலி.
அண்ணா, நம்முடைய வெள்ளை அறிக்கையை நம்ம சப்மிட் பண்றோம் இல்லைங்க. நான் 15 நாட்கள்ல பத்திரிகை நண்பர்கள் அதை ரிலீஸ் பண்றோம். ரொம்ப டீடைல் ரிப்போர்ட்டா இருக்கும். தமிழக பாரதிய ஜனதா கட்சி மறுபடியும் தமிழகத்துல கல்லை கொண்டு வருவதற்கு உறுதுணையாக நிற்கின்றோம். நம்ம வெள்ளை அறிக்கையில் அது இருக்கு.
நம்ம கம்பெனியில் வேலை டென்ஷன் ஒன்றும் பெருசாக கிடையாது. ரெண்டே ரெண்டு கிளையன்ட்ஸ் தான்.
ஒருத்தன் சீமான், இன்னொருத்தன் அண்ணாமலை.
ஒருத்தன் முட்டா பீஸு, இன்னொருத்தன் முரட்டு பீஸு. ஆனால் ரெண்டு பேருமே ஃபஸ்ட் கிளாஸ்.
ஃபஸ்ட் கிளாஸா சார்?
ஆமாம், 1ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க, அதுவும் ஃபெயிலு.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
கல்லூரிக்கு படிக்க போகும்போது கல் குடிச்சு தான் போவோம். இந்த எங்கள் அண்ணன் வந்திருக்குமே, அங்கிட்டு இருக்காரா?
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
இந்த பாரு, உலகத்தில் எந்த கல்லூரி வாசல்ல அது கல்லு கடை வச்சு பார்த்துருக்கியா? எங்களுக்காக தான் கல்லு கடை. எங்கள் பெரியப்பா வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பார். போகும்போது குடிச்சிட்டு போவோம், வரும்போது குடிச்சிட்டு போவோம். வேலையே எங்களுக்கு படிக்கும்போது கல்லூரிக்கு போகிறதில்ல, கபடி விளையாடுறத, பந்தயம் கட்டி ஜெயிக்கிறத, பரோட்டா திங்கிறது, கல் குடிக்கிறது, படம் பார்க்கறது.
அவர் பேசுவார் ப்ரோ, நமக்கு செட் ஆகுமா அது?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
நீ அப்படி மடக்கி ஒடுக்கி வைக்கிறதுக்கு நான் கொடை இல்லை, புலிப்படை என்பதை புரிஞ்சுக்கிட்டு நீ எந்த ஆட்டம் காட்டணும்.
நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் அவனும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
அவரோட தகுதிக்கு என்கரேஜ் பண்ணணும் பிள்ளைங்களை, நல்லா படிங்கப்பா, இப்படி செய்யுங்கப்பா, அப்படி செய்யுங்கன்னு. கல் குடிச்சிட்டு போகிறான், தம் அடிச்சுட்டு போகிறான்னு சொன்னால், இவர் அப்படி செய்திருந்தா மற்றவங்களாம் இப்படி செய்தான்னா, இவர் தாசியாக போயிட்டாருன்னா மற்றவங்களாம் தாசியாக போயிடணும்னு அர்த்தம் கிடையாது இல்லை. இவன் அரசியல்வாதின்னு சொன்னால் மக்களை திருத்தணும். இவன் இப்படிலாம் பண்ணின்னு சொன்னால் இவன் அரசியல்வாதியே கிடையாது.
என் பிள்ளைகள்லாம் என்ன கேட்குறாங்க, அண்ணே கேரளாவில் போய் கல் குடிச்சிட்டு வரான், புதுச்சேரி போய் கல் குடிச்சிட்டு வரான், ஏனே இதை நம்ம ஊர்ல தடை பண்ணி வச்சிருக்காங்க, இதுக்கு நீ ஒரு வழி பண்ண மாட்டியாங்கிறான்.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
இதை ஏற்றக்கூடாது தான் ப்ரோ. கல் குடிச்சிட்டு காலேஜ் போனால் அது என்ன கதை? எப்படி குடிச்சிட்டு போயிட்டு அடுத்த என்ன பிரச்சனை பண்ணிட்டு அவன் கல் குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. தப்பான விஷயம்.
பொது மேடையில் இதை குடிக்கணும் குடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முன்னுதாரணம் இருக்குது. ரொம்ப முட்டாள்தனமான வேலை.
அவர்தான் RSS கைகூலி. நான் அப்பட்டமாக சீமானுடைய தம்பி நான் குற்றச்சாட்டுகிறேன். எங்க அண்ணன் சீமான் ஒரு RSS கைகூலி.
அதாவது நம்ம ஒரு செய்கிற செயல் வந்து மற்றவங்களுக்கு நல்லதாக இருக்கணும். அதை அவங்களுக்கு கெடுக்கிற மாதிரி எந்த செயல் செஞ்சாலும் யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தான். இந்த செயல் வந்து தப்பானது, முறைகேடானது, மக்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்பு உண்டாக்கக்கூடிய ஒரு செயல்.
பனையேறி டிராமா ரெசிபி.
தேவையான பொருட்கள்:
குட்டையான பனைமரம் ஒன்று, கூமுட்டை சீமான் ஒன்று, அடிடாஸ் ஷார்ட்ஸ் ஒன்று, டாமி ஹில்ஃபிகர் செருப்பு ஒன்று, சாதிகள் இல்லையடி டி ஷர்ட் ஒன்று, நாடார் சாதி தலைவர் ஒன்று, ஒரு முழ நீள குச்சி 10, கயிறு தேவையான அளவு, பச்சை கம்பள விரிப்பு 1, ஊரான் வீட்டு பெண்கள் 6, கைத்தட்டி கத்த ஜோம்பீஸ். இதை எந்த முறையில செஞ்சு பார்த்தாலும் ஒன்னு கேவலமா இருக்கும், இல்ல காமெடியா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.